அன்பாலே அழகாகும் வீடு.
நல்ல வேளை உன் மேல எந்த கேஸும் இல்லாம கோர்ட்டில் நிரபராதின்னு ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு தெரியும், என் மருமக எப்பயும் தப்பு பண்ண மாட்டா. அவளை கொலகாரி கொலகாரின்னு சொன்ன வாயெல்லாம் இப்போ மூடி இருக்கும்.
இத்தனை நாள் வரைக்கும் மீனாட்சி அக்கா நான் கொடுத்த பால்னால தான் செத்து போயிட்டாங்கன்னு நினச்சி என் மனசுக்குள்ள எவ்வளோ குற்ற உணர்ச்சி இருந்துச்சு தெரியுமா அத்தை? ஒவ்வொரு வாட்டியும் உங்ககிட்டயும் மாமா கிட்டயும் சொல்றதுக்கு நான் நிறைய முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனா எங்க இதெல்லாம் சொன்னா என்னை நீங்க வெறுத்து உதைக்குவீங்கன்னு தான் நான் இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லலை. ஆனா இப்போதான் தெரியுது எது உண்மைன்னு.
சரி மகா, நடந்தது நடந்துருச்சு. சரி வா, வீட்டுக்கு போகலாம். உன்னை பிடிச்ச பீடையெல்லாம் போகட்டும்னு அத்தை சுத்தி போடுறேன். வா வீட்டுக்கு போவோம்.
ஆமா மகா, வா வீட்டுக்கு போலாம்.
இல்லை மாமா, நான் வீட்டுக்கு வரல.
என்ன மகா சொல்ற?
என்னை தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. கொஞ்ச நாளைக்கு நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன மகா சொல்ற?
ஆமாங்க அத்தை, நான் கொஞ்ச நாளைக்கு தனியாக இருக்கிறேன்.
ஏன் மகா திடீர்னு இந்த முடிவு? எங்க மேல ஏதாச்சும் கோவமா?
சேச்சே மாமா, அப்படிலாம் சொல்லாதீங்க. சேச்சே அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. உங்கள் மேலே எனக்கு என்ன மாமா கோவம்? உங்கள் மேலேன்னு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கவங்க யார் மேலேயும் எனக்கு கோவம் இல்லை மாமா. நீங்களும் சத்யா மாமாவும் சேர்ந்து என்னை இந்த கேஸ்லேருந்து வெளியே எடுக்கிறதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
என்ன மகா இதெல்லாம்? நமக்குள்ள எதுக்கு நன்றிலாம் சொல்லிட்டு இருக்க? நம்மெல்லாம் ஒரே குடும்பம். நீ எங்க வீட்டு பொண்ணு. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் ஒண்ணுதான். நம்ம பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணுவோமோ அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல இருக்கவங்களும் பிரச்சனையில மாட்டிக்க கூடாதுன்னு முயற்சி பண்ணியிருக்கோம். அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த கேஸ்ல இருந்து உன்னை வெளியே எடுக்கிறதுக்கு இவ்வளவு முயற்சி பண்ணோம். ஆனா நன்றின்னு சொல்லி எங்க எல்லாத்தையும் வெளியால ஆக்கிட்டல மகா. சொல்லு மகா, நாங்கெல்லாம் உனக்கு மூணாவது மனுஷங்க தானே? அதுக்கு தானே நன்றி சொல்லி எங்களை வெளியால ஆக்குற?
சொல்லிட்டி கேக்குறால.
ஐயோ மாமா, உங்களை வெளியால நினச்சி நான் நன்றி சொல்லலை. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன் மாமா. தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க மாமா.
சரி, இங்கேயே நின்று எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்குது, வா வீட்டுக்கு போலாம். மாமா நாளைக்கு வந்துருவாங்க. அதுக்குள்ள 3 மருமகளும் வீட்டில் இருக்கணும். அப்பத்தே மனுஷன் சந்தோஷப்படுவாரு. ஏதோ நம்ம கெட்ட காலம் நடந்தது நடந்து போச்சு. இனிமே எதையும் நினைச்சு தேவையில்லாம அழுது புலம்புறதை விட்டுரு. வா வீட்டுக்கு போலாம்.
இல்லத்த, நான் கொஞ்ச நாளைக்கு கௌரி வீட்டில் இருக்கிறேன். அங்கே இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்னு தோணுது.
மற்றபடி எனக்கு வேற யார் மேலேயும் தனிப்பட்ட விதத்தில் கோவம்லாம் கிடையாது. எனக்கு என் மேலே தான் கோவம்.
அது இல்லை மகா.
இல்லத்த, இனி தயவு செஞ்சு கட்டாயப்படுத்தாதீங்க. நான் ஒன்றும் நிரந்தரமாக அங்கேயே இருந்துறேன்னு சொல்லலை. என்னாலேயும் உங்களெல்லாம் விட்டு இருக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு என் மன திருப்திக்கு நான் இருந்துட்டு வரேன் அத்தை. தயவு செஞ்சு அனுமதி கொடுங்க அத்தை.
மகா,
நான் வரேன் அத்தை.
மகா, என்னடா எதுக்கு இப்படி முடிவெடுத்தா?
மகா! உண்மை எதுன்னு முழுசா தெரியாம வார்த்தையால காயப்படுத்தினதும் இல்லாம அந்த பிள்ளைய வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு இப்ப வா வானா எப்படிமா வருவா? அதுவும் மனுஷி தானே. நம்ம வீட்டு பிள்ளை தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. எல்லாம் ஆதாரபூர்வமா நிரூபிச்சாதான் நம்புவாங்களா என்ன? யாராரோ பேச்சு கேட்டுக்கிட்டு நம்ம வீட்டு பிள்ளையே சந்தேகப்பட்டா அந்த பிள்ளை திருப்பி நம்ம வீட்டுக்கு எப்படி வரும்? அதான் மனசு உடைஞ்சு நான் போறேன்னு போயிட்டா. அவ இடத்துல யாரா இருந்தாலும் இப்படிதான் முடிவு எடுப்பாங்க. விடுங்க, கொஞ்ச நாளைக்கு அவ அங்கேயே இருக்கட்டும். அதுதான் அவ மனசுக்கு நிம்மதியை தரும்னா அவ அங்கேயே இருக்கட்டும். அவளுக்கா எப்ப நம்ம வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ வரட்டும். அது வரைக்கும் அவ அங்கேயே இருக்கட்டும். யாரும் அவளை கட்டாயப்படுத்த வேண்டாம். வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். நான் யார சொல்றேன்னு புரியும்னு நினைக்கிறேன். இனிமேலாவது உண்மை எது பொய் எதுன்னு ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் வார்த்தையை விடுங்க. சரிம்மா, நான் ஸ்டேஷன் கிளம்புறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
சரியா.
உண்மை எதுன்னு முழுசா தெரியாம தப்பு பண்ணிட்டோன்னு.
எவ்வளோ பெரிய வீடு!
ஹே டோரா, இப்ப எதுக்கு வாய் பொளந்த மாதிரி நின்னுட்டு இருக்க?
ஏ அர்ஜுன், எவ்வளோ பெரிய வீடுல! ஆமா, இது யாரோட வீடுடா? ஓ, இந்த வீட்டு ஓனர் கிட்ட தான் நீ வேலை பார்க்குறியா? அவங்க கிட்ட நான் தான் உன் பொண்டாட்டின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கியா? ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுடா, உங்கள் ஓனரோட வீடு பயங்கர பெருசாக இருக்கு. உங்கள் ஓனர் ரொம்ப பெரிய பணக்காரரோ? என்ன எது கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்க? ஒழுங்கா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல.
என்ன பதில் சொல்லணும்?
உங்கள் ஓனர் பெரிய பணக்காரரோ? அதான் இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காரு.
வாங்க பாஸ்.
என்னது, அர்ஜுன் இவருக்கு பாசா?
என்ன ஹுசேன், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க உள்ள? இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாரி பாஸ், பின்னாடி தோட்டத்து பக்கம் இருந்ததுனால சரியா விழுகல பாஸ், மன்னிச்சுக்கோங்க. சரி சரி, வெட்டி கதை பேசிட்டு இருக்காம இந்த பேக்கை கொண்டு போய் பாஸோட ரூம்ல வை. ஆமா. Okay boss. அப்புறம் என்னோட கிளைண்ட்ஸ்லாம் எத்தனை பேர் வந்தாங்க? நிறைய பேர் வந்தாங்க. பணமும் நிறைய கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நீங்க பணம் வைக்கிற ரூம்ல வச்சிருக்கேன் பாஸ். எல்லாம் கணக்கு கரெக்டா இருக்குல்ல? ஒரு பைசா குறைஞ்சாலும் கணக்கு கேட்பேன். நான் யாருன்னு தெரியும்ல உனக்கு? தெரியும் பாஸ், பணம்லாம் கரெக்டா இருக்கு. ம் சரி சரி, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். என்னோட லக்கேஜை கொண்டு போய் என் ரூம்ல வை. அப்புறம் இவ என்னோட வைஃப் நிம்மி, அது என் பையன் அப்பு. வணக்கம் முதலாளி அம்மா.
முதலாளி அம்மாவா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சின்ன பாஸ்.
பாசா அப்படின்னா என்னது அங்கிள்?
<laughs> முதலாளின்னு அர்த்தம். ஏய், பிள்ளைகிட்ட என்ன பேச்சு? லக்கேஜ் எடுத்துட்டு உள்ள போ. சாரி பாஸ், எடுத்துட்டு போறேன். சரி அர்ஜுன், நானும் என்னோட ரூமுக்கு போறேன். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. ம் சரி ஓகே. ஈவினிங் நம்மளுக்கு ஒரு மீட்டிங் இருக்கு நம்ம கிளைண்ட்ஸோட, சரியா? ஸோ சீக்கிரம் தூங்கி எந்திரி. ம் சரிடா. என்னடி அப்ப திறந்த வாய் இன்னும் மூடலையா நீ?
ஏ அர்ஜுன், எனக்கு ஒரு விஷயம் தெரியணும்.
என்ன விஷயம் தெரியணும்?
இது யாரோட வீடு? அவர் எதுக்கு உன்னைய பாஸ் பாஸ்ன்னு சொல்லிட்டு போறாரு? சொல்லுடா.
இது நம்மளோட வீடு தான். நான் தான் இந்த வீட்டுக்கு ஓனர். ஸோ என்னைய பாஸ்ன்னு சொல்லாம வேற யாரை சொல்லுவான்? அவன் நம்ம வீட்டில் வேலை பார்க்குற சர்வெண்ட்.
என்னடா சொல்ற? இது உன்னோட வீடா?
என்னோட வீடு இல்லை, நம்மளோட வீடு.
அப்பா, இது நம்ம வீடாப்பா?
ஆமா அப்பு, இது நம்ம வீடு தான்.
ரொம்ப பெருசாவும் ரொம்ப அழகாவும் இருக்குப்பா இந்த வீடு. எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா அப்பு?
ஆமாப்பா, நான் இந்த வீட்டை சுத்தி பார்க்கட்டுமா?
தாராளமா போய் பாரு.
ம் சரி.
ஓய் டோரா, என்னடி பேய் அடைஞ்ச மாதிரி நிக்கிற?
நீ சொல்றது எதுவும் நம்புற மாதிரி இல்லை. இவ்வளோ பெரிய வீடு, அதுவும் துபாயில், நீ எப்படி கட்டின? அப்படி என்ன வேலை பார்க்குற?
அதான் பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லிட்டு தானே உன்கிட்ட நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதான் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்ன பிஸ்னஸ் பண்ணுற? அவர் என்னடானா கிளைண்ட்ஸ்லாம் வந்தாங்க, நிறைய பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி அவ்வளோ பணம் வர அளவுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுற? எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறியா?
உனக்கு தெளிவா புரியுற மாதிரி நான் சொல்றேன். இப்போ வரியா நம்ம பெட்ரூம்க்கு போவோம்? ரொம்ப டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுத்துட்டு நான் அப்புறமா உன்கிட்ட பொறுமையா சொல்றேன்.
சரியா?
உன்னை நம்பலாமா? என்கிட்ட எதுவும் பொய் சொல்லாம சொல்லுவேல?
கண்டிப்பா சொல்றேன். இப்போ வரியா? கொஞ்சம் சீரிய.
<laughs> போதுமா?
ம், போதும், வா உள்ள போவோம்.
கண்டிப்பா என்கிட்ட சொல்லுவேல?
கண்டிப்பா சொல்றேன், வா தாயே உள்ள போவோம்.
அப்போ சரி.
ஐயோ, இவ கேள்வி மேல கேள்வி கேட்டு கொன்றுவாளே. இவகிட்ட நான் என்ன பிசினஸ் பண்றேன்னு சொல்லி சமாளிக்கிறது? ஊர்ல எவனை எவனையோ சமாளிச்சிட்டேன், இந்த டோராவை நம்மளால சமாளிக்க முடியலையே. இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். ஆனா என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாளே. நம்புற மாதிரி சொல்றதுதான் இந்த அர்ஜுனுக்கு கை வந்த கலையாச்சே. சமாளிப்போம்.
<laughs> அர்ஜுன், ஒரு ரூம் சூப்பர்.
அடி, இது என் ரூம் மட்டும் இல்ல, இனிமே இது நம்ம ரூம்.
அப்பா.
சொல்லு அப்போ, உனக்கு இந்த ரூம் பிடிச்சிருக்கா?
அப்பா, இந்த ரூமும் சூப்பர், இந்த ரூம்ல இருக்க உங்க போட்டோவும் சூப்பர். ஆனா நானும் அம்மாவும் உங்க போட்டோல இல்லையே.
அதுக்கு என்ன, நம்ம ஒரு அழகான போட்டோ பிடிச்சு அந்த போட்டோவை இங்க வச்சிடலாம். அது மட்டும் இல்ல அப்போ, நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னதுப்பா அது?
<laughs> அதான் சர்ப்ரைஸ், நாளைக்கு தெரிஞ்சுக்கோ.
ம், சரிப்பா, நான் போய் மத்த இடத்த சுத்தி பார்க்கறேன்.
ம், சரி. என்ன டோரா,
என்ன?
உனக்கு நம்ம ரூம் பிடிச்சிருக்கா?
ம், நல்லா இருக்கு. சரி, இப்பயாச்சும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நீ என்ன பிஸ்னஸ் பண்ற? எப்படி இந்த வீடு கட்டின? சொல்லு.
ஆ ஆ ஆ சொல்றேன். நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு. நான் அப்புறமா எல்லாத்தையும் பொறுமையா சொல்றேன். போ டோரா, இப்படியே நின்று என்னைய பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போ, போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு.
ம் ம் சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன். அப்புறமா என்கிட்ட சொல்லணும், சரியா?
சொல்றேன்டி, போ.
ம் சரி. இப்போ எதுக்கு இப்படி கண்ணை கசக்கிட்டு நிற்கிற? இப்போ என்ன குடிமொழியா போச்சு? அதான் போலீஸில் மாட்டிக்காம நம்ம தலைமறைவாயிட்டோம்ல. இன்னும் கொஞ்ச நாளில் கத்திக்குமார் அங்கிள் பெயிலில் வந்துடுவார். பிறகு நம்ம ரெண்டு பேர்த்தையும் இந்த கேஸ்லேருந்து எப்படியாச்சும் காப்பாற்றிடுவார். உனக்கு தான் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை பற்றி தெரியும்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் கோலை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? வேண்டாம் அருணா, ஏதாச்சும் கேட்டுற போகிறேன். உனக்கு என்னடி, சாதாரணமாக சொல்லிடுவ. நான் என் பிள்ளைய பார்க்காம எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. ஒரு அம்மாவாக இருந்து பாரு, அப்போதான் என் வேதனை உனக்கு புரியும். இப்போ என்ன செய்யணும்னு சொல்கிற நீ?
இங்கே எத்தனை நாளைக்கு தலைமறைவாக இருக்கணும்னு தெரியல. அது வரைக்கும் என் பிள்ளை நான் இல்லாமல் என்ன பண்ண போறானோ.
எல்லாம் உன்னால தான் அருணா. அக்கா வேண்டாம், நான் செய்கிற எல்லா விஷயத்துக்கும் நீ உடந்தையா இருந்துட்டு இப்போ நான் மட்டும்தான் தப்பு பண்ண மாதிரி என்னை குற்றம் சொல்கிற? ஆமாடி, நீ மட்டும்தான் தப்பு பண்ண. என்னென்னமோ சொல்லி என்னை கொலை பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தது நீ தான். ஏன் சொல்ல மாட்ட? இப்போ உனக்காக தான் நானும் ரிஸ்க் எடுத்து யார் கண்ணையும் படாமல் தலைமறைவாக நிற்கிறேன். உனக்காச்சும் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. ஆனால் என் நிலைமையை நீ யோசிச்சு பார்த்தியா? நான் எப்போவுமே உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்கேன். அதனால தான் எனக்கு இந்த தண்டனை. ஆனால் அது கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்க மாட்டேல்ல? இல்லை அருணா, நீ என்ன சமாதானம் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது. எனக்கு என் பிள்ளைய பார்க்கணும். நான் போய் என் பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டுமா? லூசு மாதிரி பேசாதக்கா. நமக்கே இப்போ சாப்பாட்டுக்கு என்ன வழி பண்ண போகிறோன்னு தெரியல. இந்த அழகுல அவனையும் நீ தூக்கிட்டு வர போறியா? இப்போ நீ வெளியில் போகவே முடியாது. போலீஸ் வலை வீசி நம்ம ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அவன் இங்கே வந்து கஷ்டப்படுறதுக்கு அங்கேயே இருக்கலாம். அதான் அவனுக்கும் நல்லது. கவலைப்படாதக்கா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அந்த அங்கிள் வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்தையும் இந்த கேஸ்லேருந்து எப்படியாச்சும் காப்பாற்றிடுவார். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு கத்திக்குமார் அங்கிள் தான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி இந்த வாட்டியும் கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி பண்ணுவார். நீ கவலைப்படாத. ச்சே, எல்லாம் அந்த அர்ஜுன் தாஸால் வந்தது. நானே அவனை கூட்டிகிட்டு வந்து சனின்னு தூக்கி பனியில் போட்ட கதையை ஆக்கிட்டேன். அவனை தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது பெரிய தப்பு. அதை விட பெரிய தப்பு அந்த டாக்டரை அவனை பார்த்துக்க சொல்லிட்டு போனது தான். அவன் அந்த சத்யா வந்ததும் டாக்டரை அவனோட அனுப்பிச்சி வச்சுட்டான். அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். வெளியே வந்ததும் முத வேலையாக அந்த அர்ஜுன் தாஸை அங்கிள் கிட்ட சொல்லி கொல்ல சொல்லணும். அப்போ தான் எனக்கு ஆத்திரம் தீரும். இப்போ முத வேலையை நான் உன்னை கொல்ல போகிறேன் பாரு. எதுக்குடி கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருந்து? இதுக்கு மேலே ஏதாவது பேசுன சத்தியமாக நானே உன்னை கொன்றுவேன் அருணா. இப்போ எனக்கு பசிக்குது, போ சாப்பிட ஏதாச்சும் எடுத்துட்டு வா. எங்கடி போய் எடுத்துட்டு வர சொல்கிற? கொஞ்ச நேரம் இரு, கத்திக்குமார் அங்கிளோட ஆளுங்க நம்மளுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம இப்போ வெளியில் போனோம் அவ்வளோதான். எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு இப்போவே சாப்பாடு வேணும். போ, போய் எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணு. இல்லைன்னா அம்மாவுக்கு கால் பண்ணி சாப்பாடை இங்கே கொண்டுட்டு வர சொல்லிடுவேன். என்னது? காரியமே கெட்டு போச்சு. நீ வாட்டுக்கு அம்மாவுக்கு கால் கீழ் பண்ணிடாத. போலீஸ்காரங்க நம்மளோட ஃபோனை ட்ராக் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ ஏன் நம்மளோட லைவ் லொக்கேஷனை காட்டி கொடுத்துடாத. கொஞ்ச நேரத்துக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கட்டும். உனக்காக சாப்பாடு நான் எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணுறேன். அது வரைக்கும் கையை வச்சுக்கிட்டு சும்மா இரு. என்ன புரியுதா? போடி ஃபஸ்ட்டு போய் சாப்பாடை ரெடி பண்ணு போ. சும்மா வளவலன்னு பேசிகிட்டு இருக்கா, இருக்கிறவங்க வேதனை புரியாமல். போகிறேன்.
என் மகனை பார்க்கணும், என் மகனை பார்க்கணும். நான் இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்கானோ?